Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். புடலங்காய் வச்சு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதுக்கு ஒரு புடலங்காய் எடுத்துருக்கேன் பாருங்க. நல்லா பிஞ்சு இலசாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மேலே இருக்கிற சாம்பல் அதை மட்டும் நல்லா கத்தி விட்டு சுரண்டி எடுத்துருங்க. லைட்டாக சுரண்டினா போதும், அது சூப்பராக வந்துடும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். மறுபடியும் இப்போ இட்லி பாத்திரம் நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்த பாத்திரத்தில் ஒரு தட்டு வச்சுட்டு அதில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆவியில் வெந்தால் மட்டும் போதுங்க, சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்கு. அப்படியே இதை நம்ம அப்பளம் பொரிக்கிற அந்த கரண்டி எடுத்துக்கோங்க. அதுலேருந்து எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக வந்து வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு நைட்டு நம்ம ஒரு நகத்தை அப்படியே குத்தி காமிச்சாலே சர்க்குன்னு உள்ளே இறங்கும். அப்போது நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ நாம் இதை நல்லா சூட்டோட சூட்டாகவே நல்லா சின்ன சின்ன ஸ்லேஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தாங்க நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் வளவலுன்னு இருக்கும். அதுக்காக அந்த சூட்லேயே கட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக போகுது பாருங்கள். கட் பண்ணுறப்போ சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணால் பெரிய சைஸும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பசங்களுக்கு கொடுக்குறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன பீஸாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா பீஸ் பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புடலங்காய் பசங்களுக்கு பிடிக்காதுங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து புடலங்காய் வந்து சாம்பார் வச்சுருக்கோம், கூட்டு வச்சுருக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் பாருங்கள், எல்லாமே புடலங்காவை நல்லா கட் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், நல்லா வறுத்த வேர்க்கடலை ஒரு 25 கிராம் எடுத்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் அதை ஒரு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது போட்டு அது கூடவே தேங்காய் பத்தை ஒரு சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மூடி போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் அப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து நாம் அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், நல்லா கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக தூளாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கையை விட்டு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. நல்லா பெசரி எடுத்தால் தாங்க அந்த ஈரம் வந்துட்டு நமக்கு நல்லா கலந்து வரும். நம்ம தண்ணியில் எதுவுமே சேர்க்கக்கூடாது, இதுவே நமக்கு சரியாக போயிடும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும்.
இப்போ நமக்கு பாருங்கள், ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அழுத்தி பிடிச்சின்னா நமக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணுங்க. அவ்வளோதான், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கட் பண்ணி எடுத்த இந்த பொடலங்காய் பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் விதைகள்லாம் இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதோடு வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த மசாலாவை அதில் நல்லா உள்ளே அழுத்தி வச்சு நல்லா டீப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக நம்ம மசாலா உள்ளே வச்சு நம்ம அழகாக இப்போ எடுத்துக்கலாம். நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து நான் உள்ளே வச்சிங்கன்னா அப்படியே செட் ஆகிடும். வெளியே விழணும் எல்லாம் அந்த பயமே கிடையாது. அவ்வளோ அழகாக கரெக்டாக உள்ளே அப்படியே வந்து இருக்குது பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு பீஸாக எடுத்து மசாலாவை எடுத்து நம்ம உருண்டை பண்ணி உள்ளே அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாம். நம்ம உள்ளே இருக்கிற விதைகளோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து வெளியே போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம எலசாக தான் நம்ம வந்து இந்த புடலங்காவை எடுத்திருக்கோம். அந்த விதைகளோடு சேர்த்து மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. அப்படி கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு மைதா மாவும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, அது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது. இது எல்லாம் ஒன்றா சேர்த்து மசாலாவோட இந்த மாவோடு சேர்த்து நல்லா கையை விட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்றை போல் வந்து மாவு வந்து மசாலா வந்து உப்பெல்லாம் ஒன்றா சேரும். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நமக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம பஜ்ஜி மாவை விட இன்னும் கொஞ்சம் இலக்கா இருந்தால் மட்டும் போதும். நல்லா மாவு வந்து பிசைஞ்சி எந்த அளவுக்கு மாவு நல்லா கையை விட்டு பிசைறீங்களோ அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நாம் மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த பொடலங்கோட சேர்த்து மாவோட லைட்டாக அப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மசாலா வந்து ரெண்டு பக்கம் நல்லா படுற மாதிரி இருக்கணுங்க. அந்தளவுக்கு திருப்பிட்டு அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இதே போல் நம்ம ஒவ்வொரு பீஸாக வந்து மாவு வந்து ரெண்டு பக்கமாக டிப் பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கலாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒன்றை போல் எல்லாம் ஒரே மாதிரி மாவு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றி நம்ம கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை மாதிரி இதை மாற்றி மாற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் பாருங்கள், நான் ஒவ்வொரு பீஸாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா சூடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து நல்லா ஷாலோ ஃப்ரை மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி விடுங்க. இது அடியெலாம் பிடிக்காதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக திருப்பி விட்டுலாம் பாருங்கள். திருப்புறப்ப பாருங்கள், நல்லா கலர் லுக்காக இருக்கும். ஏன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா மசாலா அந்த பொடலங்காவோடு பிடிச்சிருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கணும். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எல்லாமே மாற்றி திருப்பி விட்டுக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் இருத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க.
பார்க்கவே எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சாயங்கால டைமில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன். அவங்களுக்கு நம்ம புடலங்காய் தான் வச்சு செஞ்ச மாட்டது கண்டிப்பாக தெரியாது. டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இது சின்ன பீஸ் எடுத்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து மசாலா வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்றது. இப்போ எடுத்து ஒரு பீஸ் கட் பண்ணி பாருங்கள். அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு மயோனோஸ், டொமேட்டோ சாஸ், இல்லை தேங்காய் சட்னி, அது இல்லை புதினா சட்னி, இது எது வேணால் சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.